ஹாய், அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மலர் கண்காட்சியை பற்றி உங்களோட பேசலாம்னு வந்திருக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மலர் கண்காட்சி நடைபெற இடம் முத்திரைச்சந்தையில் இறங்கினீங்களா உள்ளுக்க இருக்குது. யாழ் நிலையத்துக்கு போகிற வழியில் தான் இருக்குது. இந்த கிட்டு பூங்காவில் தான் இந்த சிறப்பான மலர் கண்காட்சி நடக்குது. இது தனியாக மலர் கண்காட்சியண்டு விட்டு விட இயலாது. இங்கே பயன் தரும் மரங்கள் மற்ற பசலைகள் எல்லாம் கொடுக்குறாங்க. குறைஞ்ச விலை 150 ரூபா தான். இது காலப்பொழுத்திலே எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இங்கே மக்கள் நிற்கிறதால தனியாக தனியாக எடுக்க முடியலையேண்டு காலையிலேயே 8:30க்கு வந்து இதை நாங்கள் ஷூட் பண்ணுறோம் உங்களுக்காண்டி. இதை பார்த்தோம்னா இதுண்ட கருப்பொருளே கார்த்திகை வாசமண்டது தான் இருக்குது. இது ஒரு வந்து இந்த மலர் கண்காட்சியை வந்து கோலாகலமாக ஆரம்பிச்சிருக்குது. இது 23ஆம் தேதி மட்டும் நடைபெறும். கார்த்திகை என்றாலே மழைக்கு தான் ஃபேமஸ். கார்த்திகை போனால் மழையிலேயே நாட்டு பழமொழி என்ன மாதிரி ஒரே மழை காலம். அதே நேரம் இந்த டைம் தான் நீங்கள் வீட்டை கொண்டு போய் மரங்களை வச்சா பயன் பெறலாம். கூடுதலாக கிளிநொச்சி அந்த இடங்கள்ல இருந்து தான் பல இடங்களில் பண்ணைகளில் இருந்து மரங்களை கொண்டு வந்து இங்கே விற்பனை செய்யணும். நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பெருந்திரளான மக்கள் 9 மணிக்கு பிறகு தான் வருவினம்னுட்டு 8 மணிக்கே 8:30க்கே நாங்கள் போய் இதை பார்த்துக்கிறோம். இதை பற்றி பார்த்தீங்களா, அந்த இது வந்து தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சியை தான் வெள்ளிக்கிழமை தொடங்கி இருக்குது. அதாவது இது 14ஆம் தேதி தான் கார்த்திகை மாதம் இதுண்ட அங்குரார்ப்பணம் நடந்திருக்குது. இது வந்து நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் கார்த்திகை பூச்சூடி தான் இது கோலாகலமாக ஆரம்பித்தது. இந்த இடத்துல நாங்கள் பசுமை இயக்கத்துக்கு நன்றி சொல்ல வேணும். இது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணியின் துணை செயலாளர் தம்பிராசா ஜூஎஸ் தலைமையில் தான் நடைபெற்றிருக்குது. இந்த விழாவில் பிரதம விருந்தினரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை மேனாள் தலைவர் பேராசிரியர் சிவலிங்கராஜா அவர்கள் தான் இதில் முதல்ல கலந்து கொண்டிருக்கிறார். இவ்விழாவில் வந்து இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் எனும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமாகிய முனைவர் தொல் திருமாவளவன் தான் கௌரவ விருந்தினரை இதை பங்கேற்றிருக்கிறார். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கண்காட்சியில் இருக்கிற மரங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ரோசாவை இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இது பசுமை இயக்கத்தின் தலைவர் போன ஐங்கரநேசன் தான் இது இந்த தொடக்க உரையாற்றி இருக்கிறார். மற்ற அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் இந்த இதில் சிறப்புரையாற்றி இருந்திருக்கிறார். மற்றது சிவனேசன் வரவேற்புரையாற்ற நிகழ்ச்சியை ஐங்கரன் தான் தொகுத்து வழங்கியிருக்கிறார். இந்த கண்காட்சி வந்து திடல் நிறைந்த சனத்திரலோடு தான் இது ஆரம்பமாயிருக்குது. இந்த குழு இதில் நீர்வேலி பொன்சக்தி கலாம் கேந்திரா குழுவினரும் மரநடுக பாடல் நாட்டிய நடன நிகழ்ச்சியும் இடம்பெற்றிருந்திருக்குது. இங்கே கூட அந்த அதாவது இன்டோர் பிளான்ஸும் இருக்குது, இந்த வெளியில் வைக்கிற பிளான்ஸும் இருக்குது. இதை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நான் இதுக்கான இதை சில மரங்கள் பூத்து குலுங்குறதா இருக்குது, சாடிகளும் இருக்குது. ஆக்குடினது இங்கே 150 ரூபாயில இருந்து 200, 300, 400 போய் கொண்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மரங்கள் அந்த நிலத்தோடு இருக்கிற மரங்கள், பல வகையான மரங்கள். இதை பற்றி ஏற்கனவே யூடியூப்பில் திவாரன் அண்ணா கொடுத்தபடியாக நான் இந்த டீட்டெயில்ஸை மட்டும் நான் கொடுக்குறேன். இங்கே பாருங்க, வி ஷேப்பில் ஒரு மலர் இருக்குது, கேத்திய பூ மாதிரி. இந்த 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 வாகனத்தில் தான் கூட இதுகள் சாடிகள் எல்லாம் இறக்கி இங்கே கொடுக்குறத நான் நேரடியாக பார்த்தேன். இங்கே கொய்யா கன மரங்கள் இருக்குது. அதாவது சின்ன பருவத்திலேயே காய்க்கிற மரங்கள் கூட நான் அவதானித்தேன். இதெல்லாம் சின்ன சின்ன பூக்கள் பூக்கிற மரங்கள். இங்கே இந்த இடத்துல நாங்கள் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தாவர உற்பத்தியாளரோட இணைஞ்சு தான் நடாத்துகிற இந்த மலர் கண்காட்சி நாளை 23ஆம் தேதி வரை தான் தினமும் 8:30 இரவு 7:30 மணி வரை நடைபெற இருக்கிறதா குறிப்பிடப்படுது. இக்கண்காட்சியை பார்வையிடுற மாணவர்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகள் வழங்கப்படும் என்றும் இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் கூறியிருக்கணும். இந்நிகழ்ச்சியிலே 60 மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டியும் வழங்கி ஏற்கனவே வைக்கப்பட்டிருக்குது. இந்த தமிழ் தேசிய பசுமை இயக்கம் இந்த வடமாகாண மரநடுக மாதத்தை முன்னிட்டு தான் இந்த பொதுமக்களுக்கு சிறந்த சேவை செய்ய வேணுமென்றதுக்காகத்தான் இந்த கண்காட்சி ஒழுங்கு செய்யப்பட்டது. இது படித்தட்டு வடிவிலே எப்படி மலர்கள் வைக்கலாம்ன்றதை சொல்லி நாம் இங்கே பாருங்க, இந்த முந்தைய அந்த அழகாக முன்னுக்கு வைக்கிற மரங்கள் எல்லாம் இருக்குது.
கட்டாயம் இதை நீங்கள் போய் பார்க்க வேணும் ஒவ்வொரு தரம். அந்த அந்த சிறு பிராயத்திலேயே அந்த உடனேயே பூக்கிற மரங்கள் இருக்குது. ரோசா செடி கணக்கு இருந்துச்சு, பார்க்க ஆசையாக தான் இருந்துச்சு. சில ஒரு கொத்து மலர் கண்டிருப்பீங்க, அது வந்து 850 ரூபாயாம். ஆனால் அந்த சும்மா சாடி இல்லாமல் கொடுக்குறேன்னா 150. குறைஞ்சது நாங்கள் மலர்களை வேண்டலாம். மரங்கள்ன்ற பேர் தெரியலை, ஏராளமான மரங்கள் கட்டாயம் எல்லாருக்கும் பயனுடையதாக இருக்கும். இதோடைய அந்த ரீச்சால இதுவும் பக்கத்தில் இருந்துச்சு. அதாவது இயற்கையான உரவளம்னு சொல்லப்பட்டது. மற்ற கடதாசி பூ மரங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏன்னா கூட பிடிச்சது அந்த சின்ன மரத்துலேயே கணக்க காயலோடு இருந்ததுகள் எனக்கு நல்லா பிடிச்சது. அதை வாங்க வேணும் போல் இருந்துச்சு. இந்த மாமரங்கள், வெள்ள என்ன விளையாட்டு, புது புது பேர்கள் எல்லாம் சொன்னாங்க. வெள்ளை கொழும்பு எல்லாமே இந்த வாகனத்தில் தான் ஏராளம் மரங்கள் இங்கே கொண்டு வரப்படுது. இங்கே பாருங்க, பச்சை பசையிலண்டு அழகாக தான் இருக்குது மரங்கள் எல்லாம். கட்டாயம் நீங்கள் போய் உங்களுக்கு தேவையான வீட்டில் இதில் மலர் கண்காட்சி என்று சொன்னால் தான். ஆனால் கூட 70% என்னை பொறுத்தவரையிலே அங்கே பயன்தரு மரங்கள் கணக்கு இருந்தது. தேசி மரம், மாமரம், பிலாமரம். பிலாமரம் அந்த அந்த அழிஞ்சு போகிற ஒரு மரம் ஒன்று, சிவப்பு பிலாமரம் ஒன்று இருந்தது. அதே எங்களுக்கு தந்துச்சுன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆக்கள் வர தொடங்கிட்டினா. ஏண்டா இது குரோட்டன் வகை, இது தேசி மரம். சின்ன வயதுலேயே காய்க்குது, பெரிய பெரிய பழங்களாக இருந்தது. எங்களை பார்க்க அதிசயமாக இருந்துச்சு. கட்டாயம் கார்த்திகையில் நீங்கள் வச்சிங்கன்னா மழை நேரம் எல்லாம் வளர்ந்துடும். இப்போ இல்லை அரவாசி மரங்கள் அழிஞ்சு போகிற நிலையில் இருக்கிறத அவ குறிப்பிட்டுச்சுன்னா, அருகி போகிற மரங்கள் கூட இங்கே நாங்கள் வச்சிருக்கிறோமண்டு அங்கே வேலை செய்கிறவ சொல்லிச்சுன்னா. இங்கே இதுதான் அந்த அருகி போகிற அந்த பிலாமரம், சிவப்பு பிலாமரம். അതിൻ്റെ இது எந்த அந்துச்சுன்னா இதையும் உங்களோட பிரியா ராகுல் விளக்கில் காட்டுங்க உண்டு.
கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் வடமாகாணத்தில் இருந்தால் கட்டாயம் இந்த இடத்துக்கு போங்கோ. போய் உங்களுக்கு தேவையான மரங்களை வாங்குங்க. பெரிய விலை இல்லை. கூடது 850 ரூபா தான் பெரிய இதுகள். அதுகள் அப்படி வேண்டாட்டியும் நீங்கள் சாடி இல்லாமல் வேண்டலாம். பெரிய தேசிக்காயல் இருந்தது, பெரிய மாதுளம்பழம் காய் இருந்தது, மற்றது கொய்யாக்காய் கூட பெரிய இது சின்ன இதுலேயே காய்க்கிற மரங்கள் பார்த்தோம். இந்த பாருங்க, அந்த சின்ன சின்ன இதுகளெல்லாம் 150 ரூபா தான் இதுன்ற பெறுமதி. வச்சிங்கன்னா வந்துடும். மாங்காயல் எல்லாம் இதில் ஒரு மாங்காய் 100 ரூபான்ற மாதிரி சொல்லிச்சுன்னா எல்லாம் பெரிய மாங்காயாக இருந்துச்சு. கட்டாயம் எங்களுக்கு பயன் தரும் மரங்கள். கட்டாயம் வீட்டில் மரங்கள் வச்சுருந்தா எங்களுக்கு இதாக இருக்கும். இதுதான் அந்த பெரிய கொய்யாக்காய். இது அந்த சின்ன சின்ன பூக்கள் பூக்கிற மரங்கள், பேபி ரோஸ் அதெல்லாம் இருந்தது. இந்த ஃபர்ஸ்ட் லவ் ஒரு பூ மரமும் கண்ட நாங்கள். நுழைவு கட்டணம் ஃப்ரீயாக இருந்தபடியாக உள்ளுக்கே வரும் போகலாம். வேண்ட காசு தான். சாடிகள் இருக்குது. உங்களுக்கு எந்த சாடி வேணுமோ அந்த சாடியில் வச்சு கொண்டு இருக்கலாம். இது அந்த தென்னை மரம் மாதிரி வளர்கிற பாம்ட்ரீ, இதுகளெல்லாம் குரோட்டன்ஸ். மாமரங்கள் எல்லாம் இருக்குது. ஏராளமான மரங்கள் இருந்தது. ஆனால் பேர்கள் தெரியல. சின்ன மரங்கள் எல்லாம் கணக்க பூ பூத்து கொண்டு இருந்துச்சுன்னா கூட பெரும்பாலும் அந்த ஒவ்வொரு ஒரு இடத்துலேருந்தும் கொண்டு வந்து வச்சிருக்கணும். இது ஒரு நல்ல முயற்சி. போன வருஷம் கூடின மழையண்டபடியாக இது நடத்த இல்லை. இந்த வருஷம் சிறப்பாக நடத்துகிறதா சொல்லியிருக்கணும். திருப்ப என்ட்ரன்ஸுக்கு வரேன். இன்னொரு உங்களை சந்திக்கிறேன். பாய்.